ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டுக்கு தேவையான 4 டிப்ஸ். ஃபஸ்ட்டு சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ நல்லா இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து ஒரு க்ளீனிங் டிப்ஸ். நம்ம வேலைக்கு போயிட்டு வருவோம், வீடு ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும், அதை நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்காதிங்க. முதல்ல ஒரு நல்ல காஃபி போட்டு குடிச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெஸ்ட்டு தான் ரொம்ப மஸ்டானது. ஏன்னா அப்போ தான் மைண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். இல்லைன்னா என்ன வேலை செய்கிறோன்றதே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ முதல்ல ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு முதல்ல வந்து இருக்கிற வேலையை வந்து ஒன் பை ஒன்னாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. எந்தெந்த வேலை எப்படி எப்படி செய்யணும், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக ஆர்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வேலையும் செய்கிறதுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு டைம் அதிகமாக கிடைக்கும், சீக்கிரமாக முடிச்சிடலாம். இந்த டிப்ஸை வந்து நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சாமான் கழுவணும், செகண்ட் வந்து துணி துவைக்கணும், தேர்டு வந்து வீடெல்லாம் இற கட்டணும், ஃபோர்த்து வந்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒன் பை ஒன்னாக ஆர்டர் பண்ணிக்கிட்டு வேலை செய்வேன். அது வந்து எனக்கு வந்து வேலை அடுத்த வேலை என்ன செய்கிறதுன்றது வந்து மைண்டு கிளியராக இருக்கிறதுனால என் வேலை வந்து சட்டு சட்டுன்னு முடிச்சிடும். அதுவும் இல்லாமல் வீடும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். செகண்ட் டிப்ஸ் பார்த்துடலாமா? நம்ம ஒரு வடை கடாயில் வந்து வடை போடுறோன்னா அப்போ வந்து வடை வந்து கீழே ஒட்டிக்கும், அதை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து அந்த கடாய் வந்து கடாயில் இருக்கிற எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து மைதா மாவு இல்லை கோதுமை மாவு அது மாதிரி எதனா ஒன்றுத்த தூவி விட்டுருங்க. தூவி விட்டு அதுக்கப்புறமா வடை போட்டு பாருங்கள், வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர்ட் டிப்ஸ், பாத்ரூமில் வந்து உப்பு கறை இருக்கும். அந்த உப்பு கறை வந்து எவ்வளோ தான் தேய்ச்சாலும் போகவே போகாது. அது மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி பாருங்கள், ரொம்ப டைல்ஸ் எல்லாம் ஷைனிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோர்த்து டிப்ஸ் வந்து நம்ம டீ போடுவோம், ஆனால் ஹோட்டல் டேஸ்ட்டு வரவே வராது. அது வந்து ஹோட்டல்காரரு வந்து சொன்ன ஒரு டிப்ஸு தான் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்குறீங்கன்னா அந்த 1/2 லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது வேறு ஒரு பாத்திரம் வச்சு அந்த 1/2 லிட்டர் பாலுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு 2 ஸ்பூன் டீ இலை போட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடுங்க. ஏன்னா டீ தூள் வந்து ரொம்ப கொதிச்சிச்சின்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டே வராது. ஒரு கொதி வந்த உடனே இறக்கிட்டு ஒரு கிளாஸில் சர்க்கரை போட்டுட்டு அதுக்கப்புறமா காய வச்ச பாலை ஊற்றிட்டு இந்த ஒரு கொதி வந்த டிக்காஷனை கொஞ்சமாக உங்களுக்கு ஸ்ட்ராங் லைட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா 2 ஆற்று ஆற்றி குடிச்சு பாருங்கள். டீ அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை ட்ரை பண்ணேங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. நாங்கள் இப்போல்லாம் இது மாதிரி தான் டீ போட்டு குடிக்கிறோம். எனக்கு ரொம்ப அந்த டீயோட ஃப்ளேவரு, டீயோட வாசனை ரொம்ப நல்லா வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து மஸ்ட்டாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், எது எல்லாம் எவ்வளோ ஒர்க் ஆச்சு, எதெல்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு. அதனால் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்டில் பதிவு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்டும் எனக்கு ஒரு ஒரு வெள்ளி காயின் மாதிரி, தங்க காயின் மாதிரி. ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பாய்.